ஓம் நமோ நாராயணாய. பூலோக வைகுண்டம் திருவரங்கம் மன்னர் ரெங்கநாதர் மாளிகை, மன்னர் ரெங்கநாதர் கோட்டை, மன்னர் ரெங்கநாதருடைய இந்த மாமதில் சூழ்ந்த இந்த திருவரங்க கோட்டையை யாரால், ஏன், எதற்காக அமைக்கப்பட்டது தெரியுமா? மன்னர் ரெங்கநாதர் ஆணையின்படி மன்னர் திருமங்கை ஆழ்வாரால் கோட்டை வடிவில் கட்டப்பட்ட பூலோக வைகுண்டம் திருவரங்கம். இந்த திருவரங்கத்தை கோட்டை வடிவில் நீண்ட நெடிய உயர்ந்த மதில் சுவர்களோடு அமைத்த மன்னர் திருமங்கையாழ்வார் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அந்த அவதார திருநாளில் மன்னர் ரெங்கநாதர் மன்னர் திருமங்கை ஆழ்வாரை நோக்கி என்ன வர வேண்டும் கேளாய் என்று சொல்ல, அதற்கு மன்னர் திருமங்கை ஆழ்வார் மின்னுமா மலைதவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் அருளாய் அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அருளாய் அருளாய் மீண்டும் அருளாய் அருளாய் என்று பாடினார். என்ன பிள்ளாய் என்ன அருள வேண்டும், அருளாய் அருளாய் என்று வலியுறுத்துகின்றனையே எல்லாம் அறிந்தவனான அந்த ஆதிபிரான் எதுவும் தெரியாத போல் கேட்க, கூடார வெல்லும் சீர்கோவிந்தா உன் ப உன்தனை படிப்பாரை கொண்டு யாம் பெரும் சன்மானை நாடு புகழும் நல்ல பரிசாக இருக்க வேண்டும். பிறந்த நாளில் உனது விருப்பத்தை பூர்த்தி செய்த நானன்றோ வாக்களித்தேன். என்ன வேண்டுமென்றாலும் தயங்காமல் கேள் என்றான் பரிமளரங்கன். அடியேன் வேண்டுவது இதே, இமையோர் தலைவனே, ஆழ்வாரின் திவ்ய பிரபந்தங்கள் வேத சாமியத்தை தந்தருள வேண்டும் என்றார் மன்னர் திருமங்கை ஆழ்வார். ஓர் நொடி தாமதிக்காமல் மன்னர் ரெங்கநாதர் அங்கே நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை கொண்டாட வேண்டும் என்று படித்தார். பகல் பத்து ராப்பத்திலே ஆழ்வாரின் திவ்ய பிரபந்தங்களை போற்று விழாவாக, தமிழ் விழாவாக இன்றைக்கும் கொண்டாடப்படுகின்றது. மன்னர் திருமங்கை ஆழ்வார் வேண்டுகோளோடு நடத்தப்படுகின்ற இந்த விழாவிலே மன்னர் திருமங்கை ஆழ்வார் வம்சாவளியினர் பெருமளவில் கலந்து கொள்வார்களா? உங்களுக்காகவே எட்டாம் திருநாளான இராப்பத்திலே முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று உங்களுக்கு மிராசு காவல் பட்டம் கட்டி உங்களுக்கு மாலை மரியாதை மன்னர் ரெங்கநாதர் நடத்திருக்கின்றார். வேடுபெரி விழாவிற்கு அனைவரும் வாருங்கள்.